அங்க என்னத்துக்கு மக்கள் போறாங்க, எதுக்கு போறாங்க? அங்க பெரிய ஒரு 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 பயான் நிகழ்ச்சி நடக்குது, தக்குவா பத்தி பேசுறாங்க, விவாதத்து நடக்குது. அதுவா? ஒன்றும் கிடையாது. கடை வச்சிருக்கிறாங்க, கலர் கலரா உடுத்துக்கிட்டு பொம்பளை பிள்ளைகள் வரும். அப்ப இங்கிருந்து போய் நம்முடைய தங்கச்சி தாத்தாவை கொண்டு இறக்கி விட்டு போட்டு அங்க எவனோ இறக்கி விட்டத்தை உரச போறாங்க. அப்ப இங்கிருந்து போய் நம்முடைய தங்கச்சி தாத்தாவை கொண்டு இறக்கி விட்டு போட்டு அங்க எவனோ இறக்கி விட்டத்தை உரச போறாங்க. நம்முடைய ஒரு முஸ்லீம் சகோதரர் முட்டாசு விற்கிறதுக்கோ ஐஸ்கிரீம் விற்கிறதுக்கோ ஒரு பொருள் விற்கிறதுக்கோ போனால் அது ஹராமானது. ஏன் ஹராமானது என்றால், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களுக்கு தொண்டையை குளுமையாகிறதுக்கு பொருள் விற்க போறோம்னா அதுக்கு உதவி செய்யறோம். இப்ப நம்ம விவாதம் பண்ணலாம், நாங்க அஞ்சு நேரம் தொழுறோம், நாங்க வணங்கல, நாங்க பூஜை செய்யல, ஆனா பூஜைக்குரிய சாமான விற்கும், நாங்க அறக்குடி விற்கும், நாங்க கட்டல, நமக்கு அதுல நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாட்டி எதுக்கு விற்கிற நீ? அதுல ஒரு சிலர் பூஜைக்குரிய சாமான், நீங்க பூஜையோட பேரை சொன்னாலே சாமான் லிஸ்ட் நாங்க தருவோம். நெய், தேனு, குங்குமம், கஸ்தூரி, சங்கு, சாலிவை, இது சாமிக்கு படைக்கிறது, இதெல்லாத்தையும் வித்து பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு கொடுக்கணுமா? மவுத் ஆகும்போது கபனுக்க வச்சு அதை அடக்கட்டான். கடுதம் முங்கர் நக்கிருக்கு, அது கடுதம். கபனுக்க வச்சோன்னா அதை எடுத்து பார்த்துருவாங்களா முன்கர் நக்கீர்? ஆ ரைட், அப்போ நீங்கள் பைய செஞ்சாக்கள் நேர சொர்க்கமா. இது பயம் பண்ணி இந்த முட்டாள் சனங்கள் அவங்கள்ட்ட போய் பத்து இருபதாயிரம் ரூபாய் காசை கொடுத்து கையை கொஞ்சி காணிக்கை செஞ்சு காலை உளுந்து ஒரு தொட்டு கொஞ்சி அவன் எச்சில குடிச்சு போட்டு இந்த பேப்பர் துண்டை வேண்டி எடுக்கிறாங்க, சொர்க்கம் போகலாமன்ட்டு. எவ்வளோ மவுத்தாயி கபருக்க போவீங்கன்னு நம்பிக்கையா? ஏ ஒரு தீ விபத்தில் எரிஞ்சு போக மாட்டோமா? அப்ப எங்க போகும் இந்த துண்டு? கடற்கரை பள்ளிக்கு போய் காணிக்கை போட்டுட்டு பிள்ளையோட பாஸ் ஆகணும், ஏ லெவலில் கிளாஸ்ல பெஸ்ட் வரணும், ஓலை எடுக்கணும்னு காணிக்கை போட்டா உப்புக்காரன் ஒருத்தன் பேரு முஜாஹிதான் குமண்டு எழுறான். எங்கேயோ வானத்தில் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் ஆண்டவனிடம் கேட்பதை விட எங்கள் மகான்கள் பெரியார்கள்.